ஹலோ கைஸ், இதான் உங்கள் என்ஜி தமிழ் அனிமி. நான் தான் உங்கள் என்ஜி தமிழ் பேசுகிறேன். ஏன்டா இத்தனை நாள் வீடியோ போடலன்னா கேட்காதீங்க, அதுக்கு ஒரு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ளூ லாக்கோட செகண்ட் எபிசோடு தான் பார்க்க போகிறோம். இனிமேல் வீடியோ கரெக்டாக வரும். வரலைன்னா என்னை செருப்பால் அடிச்சிடீங்க, கமெண்டில் கெட்ட கெட்ட வார்த்தையில் கூட திட்டுங்க, நான் வாங்கிக்கிறேன். ஸோ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே வந்து இட்டோசி ரின்னை தான் காட்டுறாங்க. அவன் வந்து அந்த பாறைக்கடியில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கான். இன்டர்நெட் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க, ஏன் இட்டோசிசியே இப்படி ப்ளே பண்ணார், அவரோட ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு மேட்ச் ஜெயிச்சிருக்கலாமேன்னு சொல்லி அந்த முட்டா பசங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்கானுங்க இன்டர்நெட்டில்.
ஈஸியாகவே
ரின் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்கான்.
எனக்கு அந்த மூமெண்ட்டில்
என்ன நடந்ததுன்னு தெரியும். நான் கண்டிப்பாக அவன் இட்டோசிசியே கிட்ட வின் பண்ணிட்டேன்.
நான் என்னோடய அஃபென்ஸில் வந்து
இருந்தாலும் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு என்னோடய இன்செக்ட்ஸ் என்ன சொல்லுதோ அதை வச்சு விளாண்டுருந்தேன். நான் வெயிட் பண்ணுறேன், அவனை ஃபுல்லாக டெஸ்ட்ராய் பண்ணேன்.
மாதிரி
அப்போ என்ன நடந்ததுன்னு எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. அது ஒரு நாஸ்டாலஜிக்கான ஃபீலிங். நான் ஏதோ டான்ஸ் ஆடுற மாதிரி எனக்குள்ளேயே ஒரு ஃபீலிங் வந்து எனக்கு தெரிஞ்சு சேக்கு இதை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன்.
எனக்கு
அதை தான் அவன் அப்போது என்கிட்ட சொன்னான் போல்.
எனக்கு
எனக்குள்ளே இருந்த அந்த ஈகோவை தான் அவன் வெளியில் கொண்டு வரணும்னு நினச்சான் போல். கடைசியில் அது ரெகக்னைஸ் பண்ண வைக்காமல் போயிடுச்சு.
என்ன
இசாகி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டான் அந்த மேட்ச்சில். நான் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகணும், நான் எதாவது புதுசாக ஒன்று பண்ணணும். ஸோ நான் அவங்க ரெண்டு பேரையும் டெஸ்ட்ராய் பண்ணணும், போத் இசாகி அண்டு இட்டோஷி ஷே. அப்படியே இந்த சைடு பார்த்தா இசாக்கியோட வீட்டில் தான் காமிக்கிறாங்க.
ஆமாம்மா, உன்னோட இன்டர்வியூ தான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். என்னது யோரிச்சியோட இன்டர்வியூவா, நான் பார்க்கணுன்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்படியே உட்காந்து இவங்கெல்லாம் சாப்பிட்ற அப்படியே இசாக்கி அவன் பெட்டில் படுத்துட்டு யோசிக்கிறான்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு வர்றாங்க. ஈகோன்றதுக்கு மீனிங் வந்து நான் வாழணும், அதுதான் அதோட பர்பஸ் அப்படின்னு யோசிக்கிறான். அதுக்கப்புறம் ப்ளூ லாக் என்னைய ரொம்ப சேஞ்ச் பண்ணியிருக்கணும், கண்டிப்பாக இருப்பேன்.
நான் கண்டிப்பாக ப்ளூ லாக்கில் இருக்கணும்.
அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி பார்த்தா ஏதோ நோட்டிஃபிகேஷன் வருது, ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நோட்டிஃபிகேஷனில் எல்லாருக்கும் வருது.
ப்ளூ லாக் ப்ராஜெக்ட் ஃபோனில்
இசாகிக்கு மட்டும் சர்வே ஆன எல்லாருக்கும் அந்த நோட்டிஃபிகேஷன் உலகத்தோட பெஸ்ட்டு ஸ்ட்ரைக்கர் யார் ஆக போகிறான்றத இந்த டைமென்ஷனில் போய் பார்க்கலாம்.
ப்ளூ லாக்கில் இல்லை. இந்த உலகத்தோட
ப்ளூ லாக் ஃபேஸ் 2 ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி இந்த சாப்டர் முடிக்கிறாங்க.
ஒரு ஒரு ஆளே வந்து அப்படியே அந்த
இந்த ப்ளூ லாக் ப்ரிசன் ஹால் வழியாக நடந்து போயிட்டுருக்காங்க. இது ஒரு புது ஸ்டேஜ், இது இங்கே ஆரம்பிச்சிருச்சு, என் ரத்தம்லாம் கொதிக்குது அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு டைலாகை சொல்கிறாங்க. அப்படியே ஒரு ஒரு ஆளையாக நிற்கிறதெல்லாம் அப்படியே ஒரு ஃபோட்டோ மாதிரி காமிச்சு நிற்கிறாங்க.
அப்படியே இந்த சைடு பார்த்தா ஐக்கியூ நிற்கிறான். ஐக்கியூ யாருன்னு தெரியுதா?
இவன் வந்து இந்த ஜப்பான் அண்டர் 20 டீமில் ஃபஸ்ட்டு இருந்தாங்கல்ல, அவனு தான் இவனுங்க. ஏய் நீங்கள்லாம் இங்கே என்ன பண்ணுறீங்க? ஈகோ தான்ப்பா எங்களெல்லாம் கூப்பிட்டாரு, அதனால தான் வந்தோம், நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஈகோட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறான் ஐக்யூ. அப்படியே திரும்பி பார்த்தா தலைவர், நீ இல்லாத ப்ளூ லாக்கை பற்றி என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல.
நின்றுட்டுருக்கான்.
அஃப்கோர்ஸ் நீ இப்போ இங்கே இருக்க, நான் கண்டிப்பாக ப்ளூ லாக்கில் நீ ஜாயின் பண்ண போகிறேன்னு தான் அர்த்தம்.
கூட
பேசாத ஹீரோ. ஓ வாயமுட்றா, நீ தான் வில்லனா? இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள்லாம் உங்கள் ஹாலிடேவை என்ஜாய் பண்ணீங்களா? யாருன்னு பார்த்தா தலைமை ஈகோ. உங்களுக்கு தெரியும் இப்போது என் ஜப்பான் U20 டீமோட பவர் என்கிட்ட தான் இருக்குது.
நான் தான்
புது பவர் ஹோல்டர், புது U20 டீமை உருவாக்கணும்னு நினச்சேன். கூட்டத்தில் சில தோற்று போனவங்களாம் இருக்காங்க போல்.
கஷ்டமான வார்த்தைகள் ஈகோ. இன்னும் 100 நாள் தான் இருக்குது. வேர்ல்டு கப் ஸ்டார்ட் ஸ்டேஜை பற்றி பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம புது
ஒரு ஸ்ட்ரைக்கருன்றவன் ரொம்ப இரும்பு மாதிரியும் சூடாகவும் இருக்கணும். அவங்க எல்லாருக்கும் புது வகையான ஒரு மெத்தேடில் சொல்லித்தர போகிறேன். அந்த மெத்தேட் உங்களை டிராஸ்டிக்காக இம்ப்ரூவ் பண்ணும். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கேள்வி, எப்படி நீங்கள் எல்லோரும்? ரீசன் என்னென்னா, நாங்கள் எதுவும் டவுட் எதுவும் படாமல் எங்களுக்குள்ளே இருக்கிற பவர் அண்ட் வெப்பன்ஸை நல்லா ட்ரெயின் பண்ணி அப்புறம் எங்களோட ஈகோவை வெளியில் கொண்டு வந்தோம்.
இவ்வளோ ஸ்ட்ராங்காக நீங்கள்
அதுதான் இதுக்கான ரீசன். மட்டும் இல்லை, உங்களோட என்விரான்மெண்ட்டை சேஞ்ச் பண்ணதுனால தான் நீங்கள் இப்படி ஆனீங்க. இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு புது பெரிய என்விரான்மெண்ட்டை காமிக்கிறேன். அதில் நீங்கள் இன்னும் பெருசாக இம்ப்ரூவ் ஆகலாம். இதுதான் Blue Lock phase 2, the peak of the world. யூரோப்பியனோட big 5 leaks இங்கே வந்திருக்காங்க ப்ளூ லாக்கு. பாப்புலாரிட்டி, எபிலிட்டி, மணி, இந்த மாதிரி ஒரு 5 விஷயங்கள் இருக்குது. இந்த 5 விஷயங்களுக்குள்ளே தான் இந்த 5 டீமும் அடங்கியிருக்கும். இதில் எந்த டீமுக்குள்ளே போனால் உங்களோட என்விரான்மெண்ட் மாறும், உங்களோட திறமைகள் வளரும், நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்கள் சாய்ஸ் is yours. நான் வேணால் சில எக்ஸாம்பிள் தரட்டா?
வந்து இங்கிலாந்து
அங்கே ரஷ்யன் ஸ்பீடை வச்சு தான் எல்லாமே நடக்கும்.
ஸ்பானிஷ்
ஸ்பானிஷ், அங்கே க்ரியேட்டிவிட்டி அண்ட் டெக்னிக்கை வச்சு தான் எல்லாமே உருவாக்குவாங்க.
நெக்ஸ்ட் கண்ட்ரி
இத்தாலி, அங்கே வந்து டாக்டிக்கை வச்சு தான் எல்லாமே நடக்கும். அடுத்த கண்ட்ரி ஃப்ரான்ஸ், இங்கே ஃபஸ்ட் யார் வராங்களோ அவங்களுக்கு தான் எல்லாமே. அடுத்து ஜெர்மனி, இங்கே வந்து யார் ஒழுங்காக இருக்காங்களோ, லாஜிக்கலாக விளாட்றாங்களோ, மூளை யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் அந்த மாதிரி கண்ட்ரியில் இருப்பாங்க.
ஒரு நம்பர் 1 பிளேயர் நோவல் நோவா இருக்கார்.
ஜெர்மனியில் தான் நீங்கள் எடுக்க போகிற டிசிஷனை வச்சு தான் உங்கள் லைஃபே மாறும். உங்கள் டிசிஷன் உங்கள் கையில் தான் இருக்குது. அதுதான் இங்கே பேசிக். எடுக்க போகிற எந்த டீமாக இருந்தாலும் அந்த என்விரான்மெண்ட்டில் நீங்கள் சர்வே பண்ணாதான் நீங்கள் அண்டர் 20 டீமுக்குள்ளே வருவீங்க. இதுதான் உங்களோட final selection of the Japan U20 World Cup. உங்களுக்குள்ளே இருக்கிற டீமனை நீங்கள் தான் வெளியில். இப்போது உங்களோட டேலண்ட்லாம் இந்த ஜப்பான் முழுக்க தெரியும்.
கொண்டு வர
பட் வேர்ல்டு வைடில் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இப்போ வரையும் ஒரு ஆவரேஜான பிளேயர் தான் நீங்கள். நீங்கள் எடுக்க போகிற அந்த பெஸ்ட் என்விரான்மெண்ட்டை பொறுத்து தான் உங்களோட லைஃபே சேஞ்ச் ஆகும்.
எல்லாரும்.
நீங்கள் அதில் நல்லா போக போகிறீங்களா இல்லை நாசமாக போதா உங்கள் லைஃப், அது வந்து நீங்கள் எடுக்க போகிற அந்த என்விரான்மெண்ட்டில் தான் இருக்குது. நீங்கள் எப்படிப்பட்ட என்விரான்மெண்ட்டில் இருக்க போகிறீங்கன்றதையும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இனிமே தான் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னல் ஃபுட்பால் பிளேயராக மாற போகிறீங்க. இப்போலேருந்து உங்கள் ஃப்யூச்சருக்கான டைம் ஆரம்பிக்க போகுது. Blue Lock phase 2 இப்போலேருந்து ஆரம்பிக்க போகுது. நீங்களே உங்கள் என்விரான்மெண்ட்டை சூஸ் பண்ணி அதில் ஃபைட் பண்ணிக்கங்க. ஸ்டேஜ் செட் ஆகிடுச்சு. இப்போலேருந்து நீங்கள் எல்லோரும் ப்ளூ லாக்கில் இந்த டெஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. இதுக்கப்புறம் இதுலேருந்து லேர்ன் பண்ண எல்லாத்தையும் இந்த வேர்ல்டுக்கு நீங்கள் காமிக்க போகிறீங்க. Let's begin அப்படின்னு சொல்லி இந்த சாப்டர் அப்படியே முடிக்கிறாங்க. ஸோ thank you guys. அடுத்த ஒரு சாப்டரில் நான் அப்படியே விட்றேன். கண்டிப்பாக வீடியோ நாளைக்கு வந்துடும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வியூஸ்லாம் வருது, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.